வரலாறு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் வட்டம் அரியாகுறிச்சி கிராமம் கொல்லங்குடி. மதுரையிலிருந்து சிவகங்கை வழியாக தொண்டி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கொல்லங்குடி கிராமத்திற்கு தெற்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கோயில் அமைந்துள்ளது. அம்பிகை வலது காலை மடித்து அமர்ந்து எட்டு கைகளுடன் காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்தபடி காட்சி தருகிறாள். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம், வீண்பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டோர், செய்யாத தவறுக்கு தண்டனைக்கு உள்ளானோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இங்கு அம்பாள் சன்னதியில் காசு வெட்டி போட்டு வழிபடுகின்றனர். இந்த அநியாயங்களை எல்லாம் அம்பிகை தட்டி கேட்டு குற்றவாளிகளை தண்டிப்பாள் என்பது நம்பிக்கை. இப்பகுதியைச் சுற்றியுள்ள கிராமங்களில் யாரேனும் தவறு செய்துவிட்டால் அவர்களை தண்டிக்க நாணயம் தவறியோர்க்கு நாணயம் வெட்டிப் போடு என்று சொல்லும் வழக்கமும் உள்ளது. முற்காலத்தில் இவ்வூரில் வசித்து ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய ஐயனார் தனது சிலை வடிவம் ஈச்ச மரக்காடான இங்கு இருப்பதாக உணர்த்தினார். அதன்படி பக்தர் இங்கு வந்து குறிப்பிட்ட இடத்தில் தோண்டினார். கோடரி வெட்டப்பட்டு சிலை கிடைக்கப் பெற்றது. இதன் காரணமாக இவருக்கு வெட்டுடையார் ஐயனார் என்றே பெயர் ஏற்பட்டது. இவரை கருப்பவேளார், காரிவேளார் என்ற பக்தர்கள் பூஜித்து வந்தனர். ஒரு சமயம் நள்ளிரவில் ஐயனார் சன்னதிக்கு அருகில் ஒரு ஈச்ச மரத்தடியில் பேரொளி மின்னியதைக் கண்டனர். மறுநாள் காலையில் அங்கு அம்பிகையின் யந்திரம் இருந்தது. அவ்விடத்தில் அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதிஷ்டை செய்தனர். சுவாமியின் பெயரால் அவளுக்கு வெட்டுடையார் காளி என்றே பெயர் ஏற்பட்டது. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே இவளது பெயரிலேயே தலம் அழைக்கப் பெற்றது. பக்தர்கள் பால்குடம், சந்தனக்குடம் உள்ளிட்ட நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும் நடக்கிறது. முக்கிய திருவிழாக்கள். பங்குனி திருவிழா ஆகும். இது பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் ஒரு பெரிய திருவிழா ஆகும். நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி முதல் வரை.